Hi friends, welcome to Yashikar. நம்மளோட மகாநதி சீரியல் இன்னைக்கு ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சீரியல் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆன உடனே நம்ம காலையிலேயே லக்ஷ்மி பிரியாவோட ஒரு பதிவு என்னன்னா, மலேசியா போயிருந்தார் இல்லையா நம்ம ஹீரோ, ரீசெண்டாக மலேசியா முருகரை போய் பார்த்துட்டு வந்தார். அதை பற்றியெல்லாம் அப்டேட் பேசணும் அப்படின்னு இப்போ வரைக்கும் பேசவே இல்லை. நிறைய பேர் திட்டிகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூவும் இருந்ததுனால டேப்லெட் போட்டாலே தூங்கிடுறது, எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்க முடியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி அதுக்கு. இன்னைக்கு மலேசியாவிலேருந்து வந்ததுக்கப்புறமா நம்ம விஜய் வந்து அங்கே வாங்கின முருகர், முருகர் கோவிலில் வாங்கின முருகரை வந்து அந்த ஸ்டாச்சுவை வந்து எல்லாருக்கும் வந்து கொடுத்துருக்காரு. அப்படியே ரியலிஸ்டிக்காக அங்கே பார்த்த அந்த முருகர் மாதிரியே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த முருகர் வந்து இன்றைக்கி நம்ம லக்ஷ்மி பிரியாவுக்கு வந்து கொடுத்துருக்காரு. அந்த முருகரை வந்து தேர்ஸ்டே பிளஸ் அப்படின்னு சொல்லி நம்ம லக்ஷ்மி பிரியா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் லவ் ஃப்ரம் மலேசியா அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. இது அவங்களோட ஃபேன்ஸ் யாராவது gift பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம ஹீரோ தான் வந்து அந்த கோவிலுக்கு ரீசெண்டாக போயிருந்தார். அந்த கோவிலுக்கு போகவே டீமில் இருக்க எல்லாருக்கும் மேபி வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன் மலேசியா முருகர். அப்படியே அங்கே இருக்கவங்க யாராவது லக்ஷ்மிக்கு gift பண்ண சொல்லியிருந்தாலும் அதை கொண்டு வந்து கொடுத்தது என்னவோ நம்ம ஹீரோ தான். சுவாமியோட gift நம்ம லக்ஷ்மி பிரியாவுக்கு மலேசியா முருகர் ரீசெண்டாக அங்கேருந்து வாங்கிட்டு வந்தது ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. அதுவும் அங்கே மலேசியாவில் வந்து விபூதி குங்குமம் அப்படின்னு சொல்லி எல்லாம் வச்சு அவ்வளோ ஒரு பக்தி மயமாக சமத்து பிள்ளையாக ஃபோட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தார். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு நம்ம சுவாமியை.